வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல். குழந்தை குமரவேல் குன்றுதோறும் ஆடும் வேல். பாலகனின் கைவேல் பாவவினை தீர்க்கும் வேல். கந்தனின் கதிர்வேல் கவலைகளை போக்கும் வேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். வேல் வேல் வெற்றி வேல் தேவர் சிறை மீட்ட வேல். வாரி வழங்கும் வேல் வள்ளல் குணம் கொண்ட வேல். வாரி வழங்கும் வேல் வள்ளல் குணம் கொண்ட வேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். ஆடும் பரிவேல் ஆபரணம் தரித்த வேல். ஆடும் பரிவேல் ஆபரணம் தரித்த வேல். அழகன் முருகன் வேல் அள்ளி அள்ளி தந்த வேல். அழகன் முருகன் வேல் அள்ளி அள்ளி தந்த வேல். மின்னும் கதிர்வேல் சண்முகன் சதுர்வேல். மின்னும் கதிர்வேல் சண்முகன் சதுர்வேல். சங்கடங்கள் தீர்க்கும் வேல் சத்ரு சங்காரவேல். சங்கடங்கள் தீர்க்கும் வேல் சத்ரு சங்காரவேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். முத்துக்குமாரவேல் முன்னின்று காக்கும் வேல். வானோர் தொழுதவேல் ஞானம் அருளும் வேல். வானோர் தொழுதவேல் ஞானம் அருளும் வேல். வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.